தமிழ்நாடு முதலமைச்சருக்கு ஆர்டர் போறாரு. நான் சொல்ற ஆளை தான் நீ என்ன செய்யணும், வைக்கணும் என்று சொல்கிறார். இது எந்த மாதிரியான இது உத்தரப்பிரதேசம் நினைச்சிட்டாரு தெரியல. உத்தரப்பிரதேசம் நினைச்சிட்டு தமிழ்நாட்டில் ஆடிக்கொண்டிருக்கிறார். இப்ப அதுக்கு வந்து ஆளுநர் திரு ரவி அவர்களுக்கு மண்டையில கொட்டு வைத்திருக்கிறது. உன் இஷ்டத்துக்கு நீ செய்ய முடியாது, UGC கமிட்டியை மாத்தணுங்கிறாருங்க. நான் ஒண்ணு புதுசா போடுவேங்கிறார். சரி, இவர் யாரு பரிந்துரைக்கிறாருன்னு பார்த்தா பேக்ரவுண்டு ஃபுல்லா எப்படி இருக்குன்னா RSS காரங்க, பாஜக ஆளுநருக்கு சிங்கடிக்கக்கூடிய ஆளுக்களை பாருங்க. தமிழ்நாட்டுடைய பல்கலைக்கழகம், தமிழ்நாட்டுடைய கல்லூரிகளுக்கு துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய பொறுப்பு யாருன்னா தமிழ்நாடு அரசு தான் பொறுப்பு. முதலமைச்சருக்கு தான் அந்த பொறுப்பு இருக்கிறது. அப்புறம் அவங்க படித்தவர்கள் எல்லாம் வந்து டிகிரி எல்லாம் வந்து செல்லாது என்று அறிவித்தால் இப்ப திரும்ப எல்லாம் எல்கேஜில இருந்து படிக்கணுமா? எல்கேஜி யூகேஜின்னு படிக்க வேண்டியதான் திரும்ப. என்ன என்ன மாதிரியான விஷயம் பாருங்கள். அப்ப இவர்கள் வந்து ஏதோ ஒரு திட்டம் போட்டிருக்காங்க.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை விசிகாவின் வழக்கறிஞர், மிக முக்கியமான பொறுப்பாளர் காயல் அகமது அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
குறிப்பாக ஆளுநருக்கு உண்டான அதிகாரம் வரையறை செய்வதற்கு சொல்லி வந்து இன்னைக்கு தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்துல ஒரு அபிடவிட் தாக்கல் செய்திருக்கிறாங்க. அது குறிப்பா துணைவேந்தர் நியமிப்பதில் யாருக்கு அதிகாரம் உள்ளதுங்கிற விவாதம் இப்ப பெரிய அளவுக்கு ஆயிருக்கிறது. அந்த குழுவோட பாத்தீங்கன்னாக்க ஆளுநர் தனிச்சையாக செயல்படுவது தெளிவாக தெரிகிறது. எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, ஆளுநரை பொறுத்தவரையில நம்ம பல முறை சொல்லியிருக்கோம், அவர் ஆளுநராக இல்லை. ஆளுநர் ரவி அவர்கள் RN ரவியாகத்தான் இருக்கிறார். அதை விட ஒரு பங்கு கூட போய் RSS ரவியாகத்தான் செயல்படுகிறார். தன்னிச்சையா செயல்படுறாரு. ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆளுநரிலே இவர் வந்து ஒரு மாநில அரசை டிஸ்டர்ப் பண்றாரு. மாநில அரசை இயங்க விடாமல் தடுப்பக்கூடிய ஆளுநர் யார் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் போட்டீங்கன்னா திரு RN Ravi அவர்கள் வந்து முதல் இடத்துல வருவார். அவருக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுக்கலாம். பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரை நியமிக்கக்கூடிய குழு யாருக்கு அதிகாரம் உண்டு? பல்கலைக்கழகத்தை கெட்டினது நாம, அரசாங்க, தமிழ்நாடு அரசாங்கம் தான் அதுக்கு முழுமையா பொறுப்பேற்று என்ன செஞ்சு கொண்டிருக்கிறது. அதோடைய பராமரிப்பு செலவுல இருந்து, அது கட்டிட செலவுல இருந்து, அடிக்கல் நாட்டில இருந்து அத்தனை செலவுகளையும், இன்னும் சொல்லப்போனால் அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து ஊதியம் வழங்குற வரை, அந்த மாணவர்களுக்குரிய ஸ்காலர்ஷிப் வழங்குற வரை யாருன்னா தமிழ்நாடு அரசு.
ஆளுநர் வந்து கருத்து சொல்லலாம். ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் போகிறது, ஒரு சம்பந்தப்பட்ட அந்த குழுவினை பத்தியோ ஒரு துணைவேந்தருடைய பத்தியோ ஒரு கம்ப்ளைண்ட் ஆளுநர்கிட்ட போனா விளக்கம் கேட்கலாமே தவிர முதலமைச்சருக்கே அதிகாரம் இல்லை, எனக்கு தான் அந்த அதிகாரம் உண்டு, நான் சொல்ற ஆளை தான் நீ என்ன செய்யணும், துணைவேந்தருக்கு அந்த நியமிக்கக்கூடிய அந்த செலெக்ஷன் கமிட்டியில வந்து ஆளை போடணும், UGC உடைய சேர்மனை போடணும் அப்படின்னு சொல்றது வந்து இது மாநில அரசினுடைய உரிமையில தலையிடுறது. இதுதான் நம்முடைய prima facie of the case. அதுதான் இப்ப சுப்ரீம் கோர்ட்ல வந்து இதற்கு எதிராக தமிழ்நாடு அரசு ஏற்கனவே வழக்கு தொடர்ந்திருக்கிறது. அந்த வழக்குல இப்ப எக்ஸ்ட்ரா அஃபிடவிட், கவுண்டர் அஃபிடவிட் இல்ல, அடிஷனல் அஃபிடவிட் போட்டிருக்காங்க. அதையும் உச்ச நீதிமன்றம் நன்கு பரிசீலித்து ஆமா இதுல கிரவுண்ட் இருக்கு அப்படின்னு ஏற்றுக்கொண்டிருக்க தமிழகத்தினுடைய அந்த மனுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த மனுவில் இருப்பது என்னன்னா, நீங்க இப்படி செய்யக்கூடாது என்று சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றி முதலமைச்சர் வந்து என்ன பண்றாரு, ஆளுநருக்கு அனுப்பி வைக்கிறார். உங்களுடைய அதிகாரம் ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டியில இது வராது. காலங்காலமாக தமிழ்நாட்டுல துணைவேந்தர்களுடைய அந்த நியமனத்துல வந்து ஒரு நியமன குழு வந்து அறிவிப்போம், அந்த குழு தான் பரிசீலனை செய்யும். இன்னும் சொல்ல போனா முதலமைச்சரை இவங்களெல்லாம் போடணும்னு சொல்ல முடியாது, அந்த குழு தான் பரிசீலனை செய்யும். அந்த குழுவை யாரு அக்செப்ட் பண்ணுவாங்கன்னா முதலமைச்சர் அக்செப்ட் பண்ணுவார். அப்ப இது வரைக்கும் வந்து ஒரு கட்சிக்கு அப்பாற்பட்டு, சமூகங்களுக்கு அப்பாற்பட்டு, அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு பொதுவான கல்வியாளர்கள் தான் இருந்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டு வரலாற்றை ஃபுல்லா நீங்க பாருங்க, துணை வேந்தர்களை வந்து நியமிக்கக்கூடிய அந்த ஆணையம் இருக்கே, அது கட்சிக்கு தான் இருப்பாங்க, எல்லா கட்சிக்காரரும் இருப்பாங்க. அதுல திமுக இருப்பாங்க, அதிமுக இருப்பாங்க, காங்கிரஸ் இருப்பாங்க, கம்யூனிஸ்ட் எல்லாமே இருப்பாங்க. கல்வி தான் மேட்ரு, எக்ஸ்பீரியன்ஸ் தான் மேட்ரு. இதுதானாங்க வழக்கத்துல இருக்குன்னு சொன்னதுக்கு அவர் வந்து ஆர்டர் போடுறாரு தமிழ்நாட்டுக்கு, கிடையாது நீங்க சொன்னது செல்லாது. யாருக்கு ஆர்டர் போடுறாரு? தமிழ்நாடுடைய சட்டப்பேரவைக்கும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் ஆர்டர் போடுறாரு. நான் சொல்ற ஆளை தான் நீ என்ன செய்யணும், வைக்கணும் என்று சொல்கிறார். இது எந்த மாதிரியான, இது உத்தரப்பிரதேசம் நினைச்சிட்டாரு நமக்கு தெரியல, உத்தரப்பிரதேசம் நினைச்சிட்டு தமிழ்நாட்டில் ஆடிக்கொண்டிருக்கிறார். இப்ப அதுக்கு வந்து ஆளுநர் திரு ரவி அவர்களுக்கு மண்டையில கொட்டு வைத்திருக்கிறது. உன் இஷ்டத்துக்கு நீ செய்ய முடியாது, உனக்கு எதிரான அந்த மனுவை நாங்கள் பரிசீலனை செய்வோம், உனக்கு எதிரான அந்த மனுவை வந்து நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் என்ன செஞ்சிருக்கிறது, இன்றைக்கு தமிழ்நாடு அளித்த அந்த அடிஷனல் அஃபிடவிட்டை வந்து ஏற்றுக்கொண்டது. ஸோ ஆளுநருக்கு எதிரான தமிழ்நாடுடைய கருத்தில் நியாயம் இருக்கிறது, தமிழ்நாடுடைய கருத்தில் சட்ட முரண் இல்லை என்பதை இதை குறிக்கிறது.
இல்ல, துணைவேந்தர் UGC குழு அமைக்கிறது இல்லையா, தமிழ்நாடு அரசாணையை ஒண்ணு வெளியிட்டு இருக்கிறது. அதை எதிர்த்து அந்த உத்தரவை திரும்ப பெற வேண்டும் என்று ஆளுநர் உத்தரவு போடுறார். மட்டுமல்லாம அதை மீறி தனியா இவர் ஒரு குழுவை நியமிச்சிருக்காரு இல்லையா, இந்த முரணை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாங்க, நான் வந்து எதிர்கட்சியா செயல்படுவேன்னு சொல்லி தான் அவர் செயல்பட்டு இருக்கிறாரு. இப்போ ஆளுநர் யாருடைய பெர்மிஷன்ல வந்து தமிழ்நாடு அரசால் நடத்தப்படக்கூடிய தமிழ்நாடு அரசு கல்லூரிக்கு எப்படி போறாரு?
ஆளுநருடைய புரோட்டோகால் இருக்கா? அப்படி தமிழ்நாடு அரசு கல்லூரி, தமிழ்நாடு அரசு கவர்மெண்ட் அரசால் நடத்தப்படக்கூடிய கல்லூரிகளுக்கு சென்று அங்க என்ன பேசுறாரு? மாணவர்களை அழைத்து வைத்துக் கொண்டு தப்பு தப்பா பேசுறாரு இல்லையா? சனாதனத்தை பத்தி அங்கேயும் பேசுறாரு. ஆளுநரோட வேலையா இது? அங்க பார்த்து வந்து மத்திய அரச, ஒன்றிய அரச மோடியை வந்து சிலாகிச்சு பேசின வீடியோலாம் வெளியே வந்துச்சா இல்லையா? நீங்க வந்து TNPSC படிக்க வேண்டும், IAS IPS வந்து நீங்கள் படிக்கணும், நீங்க ரொம்ப வந்து கல்வியில தாழ்ந்திருக்கிறேன்னு பேசுறாரு ஆளுநர். இப்படி பேசலாமா? ஒரு மாநிலத்தை கவர்னர் இது சொல்லி செய்யக்கூடிய ஆளுநர் வந்து ஆளக்கூடிய அரசாங்கத்துக்கு எதிரான கருத்தையாக இருக்கிறார் அங்க போய். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, அப்ப இப்படிப்பட்ட ஒரு ஆளுநர் ஒரு குழுவை பட்டா எப்படி இருக்கும்? அப்ப இது வந்து ஆளுநருடைய அந்த பவர், அந்த ரைட்ஸ், அந்த உரிமை அவர் கிடையாதுங்க. தமிழ்நாட்டுடைய பல்கலைக்கழகம், தமிழ்நாட்டுடைய கல்லூரிகளுக்கு துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய பொறுப்பு யாருன்னா தமிழ்நாடு அரசு தான் பொறுப்பு. முதலமைச்சருக்கு தான் அந்த பொறுப்பு இருக்கிறது. ஜெயலலிதா அம்மா காலத்துல அப்படிதான் நடந்தது, கலைஞர் காலத்தில் அப்படிதான் நடந்தது. இது எந்த விதமான யாருமே அதை அப்ஜெக்ஷன் பண்ணல. இவர் வந்த பிறகுதான் எத்தனையோ ஆளுநர்கள் இருந்திருக்காங்க, அவங்களும் தலையிட்டது கிடையாது. RN Ravi வந்த பிறகுதான் தமிழ்நாடு அரசால் பரிந்துரை செய்யப்பட்ட அந்த நியமன குழுவை UGC கமிட்டியை மாத்தணுங்கிறாருங்க. நான் ஒண்ணு புதுசா போடுவேங்கிறார். சரி, இவர் யாரு பரிந்துரைக்கிறாருன்னு பார்த்தா பேக்ரவுண்டு ஃபுல்லா எப்படி இருக்குன்னா RSS காரங்க, பாஜக ஆளுநருக்கு சிங்கடிக்கக்கூடிய ஆளுக்களை பாடுறாரு. ஒரு தலபட்சமாக ஒரு சமூகத்தை சேர்ந்தவராக போடுகிறார். அப்ப RN ரவியுடைய உள்ளத்துல என்ன இருக்குன்னு தெரியுதா இல்லையா? அப்ப யாரோ அசைன் பண்ண ஒரு அஜெண்டாவில் செயல்படுகிறார். இதனால் தான் நான் வந்து அந்த பேட்டியின் தொடக்கத்திலே சொன்னான், அவர் RN Ravi அல்ல, RN Ravi, RSS ரவியா தான் செயல்படுகிறார் என்று சொன்னேன். இந்த இதுலயுமா பிரச்சனை பண்ணுவார். அதாவது பாத்தீங்கன்னா சட்டமன்றத்துல வந்து வெளிநடப்பு செய்வாரு, செய்துவிட்டு முதலமைச்சரே குற்றம் சுமத்துவார். முதலமைச்சரை குற்றம் சுமத்துவது தமிழ்நாடு அரசை குற்றம் சுமத்துவது சமம். தமிழ்நாடு அரசை குற்றம் சுமத்துவது தமிழ்நாட்டு மக்களை குற்றம் சுமத்துவது சமம். எந்த விஷயத்துல? தேசிய கீத விஷயத்துல. சட்ட ஒழுங்கு சீர்குலைத்து விட்டு அரசாங்கத்தை யாரும் விமர்சிக்கலாம், அது வேற இல்லை. வெளிநடப்பு செய்த ஆளுநர் சட்டமன்றத்தையும் சட்ட பேரவையும் விமர்சிக்கிறார். நீங்க வந்து தேசிய கீதத்துக்கு எதிரான ஆளு என்று சொல்கிறார். ஆனா தேசிய கீதம் ஒழிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டுடைய சட்டமன்றத்தினுடைய மரபின்படி முதலாவது தமிழ் தாய் வாழ்த்து தான், இறுதியில் தான் தேசிய கீதம். இதை சொன்னாலும் கேட்க மாட்டிருக்காரு. அப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான
இல்ல முக்கியமா UGCங்கிறத இன்னைக்கு பெரிய பேசும்பொருளா இருக்கிறது. அதாவது தமிழ்நாட்டில் உயர்கல்வியில் படிக்கக்கூடிய அத்தனை மாணவர்களுக்கும் அந்த உயர்கல்வி வழங்குற டிகிரி கூட செல்லாதுங்கிற ஒரு சட்ட திருத்தத்தை வந்து இன்னைக்கு சட்ட திருத்தம் கொண்டு வருவதாக ஒரு அஜெண்டா போய்கிட்டு இருக்கு, ஒன்றிய அரசு செய்திருக்கிறது. அந்த UGCங்கிற விஷயம் தான் இந்த இவ்வளவும் காரணமான ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த UGCயோடைய அந்த இப்ப ஏன் அந்த இது மாறுங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா, அதுக்கு உங்களோட பதில்.
யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் இருக்குல்ல, அந்த கமிஷனை பொறுத்தவரையில தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குதோ? நீங்க தமிழ்நாட்டிற்கு ஒரு நீங்க அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தீங்கன்னா ஒட்டு மொத்தமா அந்த சட்டத்தையே நீங்க மாற்ற வேண்டியிருக்கும். அது எஜுகேஷன் ஆக்ட் கீழே வருது. அதுக்கு தெளிவான சட்ட பிரிவுகள் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா ரைட் டு எஜுகேஷன் சொல்லக்கூடிய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அந்த வரைவு இருக்கு பாருங்க, அடிப்படை உரிமைகள் இருக்கு பாருங்க, அதன் கீழ் வரும் இது. அனைவருக்கும் கல்வி கற்கக்கூடிய ஒரு இவங்க குண்டக்க மண்டக்க ஏதாவது மாத்தி விட்டாங்கன்னா கல்வி கற்கக்கூடிய மாணவர்களை பாதிக்கும், கல்வி கற்கக்கூடிய மாணவிகளை இதை பாதிக்கும், ஒட்டுமொத்த சமூக ரீதியான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம அந்த UGC கிராண்ட் கமிஷன்ல வந்து ஒரு பார்சியாலிட்டி நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு தலைப்பட்சமாக ஆட்களை நீங்க உள்ள போட்டீங்கன்னா அவர்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஆசிரியர்கள், பேராசிரியர்களுடைய நியமனத்துல பிரச்சனை வரும். அப்படி பிரச்சனை வந்துச்சுன்னா ஒட்டுமொத்த அந்த அந்த மாநிலத்தையே பாதிக்கும். இதனால தான் சட்டத்தின் அடிப்படையில் ரொம்ப ஸ்ட்ரிக்டா வச்சிருக்காங்க. UGCயை பொறுத்தவரையில கிராண்ட் கமிஷன் எல்லா மாநிலத்திலும் செயல்படுகிறது. அந்தந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய அந்த யூனிவர்சிட்டிக்கு யாரை வந்து துணைவேந்தரா நியமிக்க வேண்டும் என்பது அந்த பொறுப்பு சொல்லக்கூடிய அந்த கமிஷன் வந்து அந்த ஆணையத்தை வந்து நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று ஒன்றிய அரசே கொடுத்ததுங்க. இது இந்திரா காந்தி பீரியட்ல இது இருக்குது, ராஜீவ் காந்தி பீரியட்ல இருக்கிறது, நம்முடைய நரசிம்மராவ் பீரியட்ல இருக்கிறது. இதற்கு வரைவு திட்டத்தை ஒதுக்கிறது மன்மோகன் சிங் அவர்கள். UGC கமிஷனை வந்து மிக தெளிவான முறையில ஒரு சட்டமாக நிறைவேற்றி காங்கிரஸ் பீரியட்ல ரொம்ப அருமையான வழிகாட்டல் கொடுத்திருக்காங்க. வழிகாட்டும் நெறிமுறைகள் இருக்கா இல்லையா? யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன்ல வந்து இந்தந்த வழிமுறை செயல்பட வேண்டும், இந்தந்த ஆள் நம்ம ஜஸ்ட் லைக் that செயல்பட முடியாதுங்க. இப்போ முதலமைச்சரே வந்து நினைத்தால் கூட என் ஆளை போட்டுக்கோன்னு சொல்ல முடியாது, எங்க திமுக காரங்க அப்படிலாம் சொல்ல முடியாது. அதுக்கான சில நிபந்தனைகள் இருக்கிறது. யாரை வந்து அந்த குழுவில வந்து போடலாம்ங்கிறதுக்கு வந்து கல்வி தகுதியில் இருக்கிறது, அவங்க எத்தனை வருஷம் என்ன ஒரு அடிப்படை சில தகுதிகள் இருக்குன்னு வைங்களேன், கல்வி அறிவு, அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு, கடந்த கால வந்து வரலாறு நீதிகள், அவங்களுடைய இந்த நியமிக்கக்கூடிய அளவுக்கு உள்ள ஸ்டஃப் என்ன, இது எல்லாம் இருக்கிறது. இதை தாண்டித்தான் வந்து வந்து அந்த அந்த கமிஷனை வந்து நியமிக்க வேண்டும். இது அதோடைய பேசிக் இன்ஃபர்மேஷனா இருக்கு.
இல்ல சார், இப்ப UGCங்கிற அந்த சட்ட திருத்த விஷயமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு அதன்படிதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆளுநர் வந்து தனியா ஒரு குழுவை போட்டிருக்காரு. இது வருங்காலத்துல வந்து மாணவர்களுடைய அந்த பட்டப்படிப்பையே கேள்விக்குள்ளாக்கும் அப்படிங்கிற ஒரு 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 சொல்லாடல் இருக்கு இல்லையா? அது உண்மையா அல்லது மிகையான ஒரு கேள்வி இருக்குல்ல?
இல்ல, மிகையல்ல, அந்த அச்சம் எனக்கும் இருக்கிறது. இப்போ இந்த UGC கமிஷனை கொண்டு வந்து கடந்த காலத்துல வந்த இக்னோ, இப்போ உதாரணமா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல எக்கச்சக்கமான மாணவர்கள் வயதை கடந்த நிலையில, அந்த பள்ளி பருவம் கல்லூரி பருவத்தை கடந்த நிலையில இந்திரா காந்தி ஓப்பன் யூனிவர்சிட்டியில படிப்பாங்க. திறந்த வலை பல்கலைக்கழகத்துல வந்து என்ன ஒரு MA MPhil இந்த மாதிரி படித்திருப்பார்கள். இப்ப அவங்களுடைய டிகிரி எல்லாம் என்ன, அவங்க பெற்ற பட்டம்லாம் செல்லுமா செல்லாதாங்கிற கேள்வி ஒண்ணு வருகிறது. நான் கேட்கிறேன், இவ்வளவு அக்கப்போர் ஆறுநருக்கு எதற்கு?
தமிழ்நாடே பற்றி எறிந்த நீட்டுக்கு எதிரான போராட்டங்கள், நீட்டால வந்து எத்தனையோ மாணவிகள் வந்து என்னை தற்கொலை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பற்றி எறிந்த விஷயத்துல கோப்புகளை தாமதப்படுத்தி திருப்பி அனுப்பிய ஆளுநர் UGC விவகாரத்துல வந்து இவ்வளவு ஒரு இன்ட்ரெஸ்ட் படுறாரு, இவ்வளவு மூக்கு நுழைக்கிறாரு என்று சொன்னால் நமக்கு அந்த அச்சம் இருக்கிறது. அப்புறம் அவங்க படித்தவர்கள் எல்லாம் வந்து டிகிரி எல்லாம் வந்து செல்லாது என்று அறிவித்தால் இப்ப திரும்ப எல்லாம் எல்கேஜில இருந்து படிக்கணுமா? எல்கேஜி யூகேஜின்னு படிக்க வேண்டியதான் திரும்ப. என்ன மாதிரியான விஷயம் பாருங்கள். அப்ப இவர்கள் வந்து ஏதோ ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. அந்த திட்டம் நமக்கே புரியறதுக்கு வரவில்லை. ஒருவேளை அதிக படித்தவர்களுடைய சதவீதத்துல தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது. படித்த அறிவாளிகள் பட்டம் பெற்றவர்களுடைய பட்டியல்ல தமிழ்நாடு தொடர்ச்சியாக முன்னணியில் இருக்கிறது என்கிற காரணத்தால அதுலயும் அடிச்சு எப்படி வந்து MBBS உடைய தேர்வுல அதிகமான தமிழ் மாணவர்களை வந்து நீட்டு தேர்வை வைத்து தடுத்து நிறுத்தினார்களோ, இப்ப ஏற்கனவே பெற்ற பட்டத்தையும் வந்து என்ன செஞ்சிருவோம், கேன்சல் பண்ணி விட்டுருவோம், செல்லாத என்று அறிவித்துன்னு சொன்னா யாருக்கு வேலை கிடைக்காதுல்ல. ஒன்றிய அரசுடைய நியமனத்துல வேலை கிடைக்காமல் போய்விடும், பணி நியமனம் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட இது திட்டம் இருக்கிறதோ என்கிற சந்தேகம் வர்றதுக்கு காரணம் RN Ravi. RN Ravi ஆளுநர் தலையிட்டதுனால நம்ம சந்தேகம் வருகிறது. அந்த UGCயே செல்லாதுங்க, இவர் சொல்லக்கூடிய அந்த நியமனமே செல்லாது, தமிழ்நாட்டுக்கு தான் உரிமை இருக்கிறது. தமிழக அமைச்சரவை, தமிழக சட்டமன்றமும் முதலமைச்சரும் என்ன சொல்றாங்களோ, காலங்காலமாக இது நடைமுறையில் இருந்ததோ அந்த அடிப்படையில துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய உரிமையும் பொறுப்பும் கடமையும் தமிழ்நாடு அரசுக்கு தான் சார்ந்தது. இதுதான் நம்முடைய கருத்தாக இருக்கிறது.
ஓகே, உச்ச நீதிமன்றமும் அதை ஏற்கும் சொல்லியிருக்கீங்க. அதன்படி ஏன்னா இது முன்னாடியே அதிகார விஷயத்துல பொறுத்தவரைக்கும் ஆளுநருக்கு எதுவுமே இல்லை என்று பல்வேறு உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கிறது. அது பொன்முடி வழக்கு, பல்வேறு வழக்குகள் அது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி இதுவும் வருமா என்கிற கேள்வி இருக்கத்தான் செய்கிறது. இருந்தாலும் அப்படித்தான் வருவதற்கான வாய்ப்பு சூழல் சட்டமும் அதைத்தான் சொல்லும், அரசியலமைப்பு சட்டமும் அதைத்தான் வலியுறுத்தும் சொல்லியிருக்கிறீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாதத்தில் ARAKALAGAM நேர உதவி மன்னன்.
நன்றி. நன்றி.